இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
வின்னியாங்கிறவங்க கன்னியாகுமரியிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு 12 வருஷமாக குழந்தை இல்லை. முதல்ல 12 வருஷத்துக்கு முந்தி ஒரு ஆண் குழந்தை இருக்குது. பையன் வந்து 3 4 படிக்கிறானா. அடுத்து அதாவது 5 படிக்கிறான்னு நினைக்கிறேன். 12 வயசுனா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தை இல்லை. நான் அம்மாட்ட ஃபோனில் நான் ஜெபம் பண்ணேன். நம்பிக்கை டிவி வார வாரம் பார்ப்பேன், வெள்ளிக்கிழமை காலை 8:15க்கு. எனக்கு இன்னொரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு எனக்குள்ளே ஏக்கம் இருந்துட்டு எலிசபெத் அம்மாட்ட சொல்லி நானும் எங்கள் வீட்டுக்காரர் ஜெபம் பண்ணோம். கர்த்தர் அற்புதமாக அழகான பெண் குழந்தைய எங்களுக்கு பிப்ரவரி மாதம் பிறக்கும்படி செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? உபாகமம் 8வது அதிகாரம் 3வது வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்துவிக்கும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஆகாரத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வார்த்தையினால் நம்முடைய வாழ்க்கையில பிழைப்புகள் உண்டாகும். ஒரு முறை இயேசு சுவாமி லூக்கா 5வது அதிகாரம் 5வது வசனத்துல நம்ம பார்த்தோமானா, திரளான ஜனங்களை கண்டபோது அவர் கெனசரேத்து என்னும் கடல் அருகே கடற்கரையோரமா நின்றிருந்த படகில் ஒன்றின் மேல் ஏறினார். ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அப்பொழுது சீமோன் வலைகளை அலசி கொண்டே இருந்தான். போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோன் அலசி கொண்டிருந்த போது அதை பார்த்து கொண்டே இருந்த அப்பா சொல்கிறார், அப்பா நீ ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உன் வலைகளை போடு. அதற்கு சீமோன் சொல்லுகிறார், ஆண்டவரே, ராவெல்லாம் நாங்க பிரயாசப்பட்டோம், ஆனால் ஒன்று கூட கிடைக்கலையே.
உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் போடுகிறோம் என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி செயல்பட ஆரம்பித்தார்கள். வார்த்தையின்படி செயல்படும் போது அங்கு அற்புதத்தை கண்டார்கள். அது மாத்திரம் இல்லாம இயேசுவின் வார்த்தையின்படியே அந்த படகு புறப்பட்டது. இயேசுவின் வார்த்தையின்படியே அந்த வலைகள் வீசப்பட்டது. இயேசுவின் வார்த்தையின்படியே அந்த மீன்கள் பிடிபட்டது. அவர் என்ன சொல்லுகிறாரோ அப்படியே நடந்தது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில இந்த சீசர்களைப் போல, அந்த சீமோனை போல என்ன செய்வோம், ஏது செய்வோம், இவ்வளவு தேவைக்கு நம்ம என்ன செய்வோம்? நன்றாய் கவனிங்க. இதை போலத்தான் தாகத்திற்கு தண்ணி இல்லையே என்ன செய்வது என்று வறண்டு போன ஒரு சூழ்நிலையில அப்பா சொன்ன வார்த்தை தீர்க்கதரிசி மூலமாய், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் வாய்க்கால்களை நான் நிரப்புவேன். வார்த்தையை வெளிப்படுத்துகிறார் தீர்க்கதரிசி மூலமாய். அதே போல நடக்கிறது. வார்த்தையை விசுவாசிப்போம். அந்த வார்த்தையை விசுவாசித்து வார்த்தையை அறிக்கையிடும் போது அந்த வார்த்தையின் நன்மைகளை நம்ம சுதந்தரிப்போம். இங்க சீமோன் சொல்லுகிறார், ஆண்டவரே, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டம்பா, ஒன்று கூட அகப்படல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வலையை போடுகிறோம். நன்றாய் கவனிங்க, வார்த்தையின்படியே அவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை தங்களுடைய சிந்தனையில ஏற்றுக்கொள்ளுகிறார். கிடைக்கும் என்கிற வார்த்தை, அந்த போடு, வலையை போடு சொன்ன மாத்திரத்துல அது சிந்தனை முழுவதும் அந்த வார்த்தையால நிரப்புகிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்ம சிந்தனையில வார்த்தைகளை முழுவதும் நிரப்ப வேண்டும். இந்த வார்த்தை உள்ள நிரம்பும் போதுதான் அதை அப்படியே சிந்திக்க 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 இருதயத்துல நிறைவாகும். இருதயம் ஃபுல்லாகும். இருதயத்துல எழுதப்படும் அந்த வார்த்தை, இருதயத்துல எழுதப்பட்ட வார்த்தை அப்படியே செயல்பட ஆரம்பிக்கும். நன்றாய் கவனிங்க. ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் உருவாக்கினார். அந்த தோட்டத்திலே, ஏதேன் தோட்டத்திலே சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் காணப்பட்டது. வந்து சொல்லுகிறது ஏவாளிடத்திலே, நீங்கள் இந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னாரோ? உடனே வாய் திறந்து எல்லாத்தையும் சொல்லியாச்சு. சொன்ன உடனே சர்ப்பம் சொன்னதற்கு இவர்கள் கீழ்ப்படிந்து புசிக்க கூடாது என்று சொன்ன அந்த கனியை புசித்தார்கள். நன்றாய் கவனிங்க, இது உடனே உண்டாகவில்லை. அந்த வார்த்தையை தன்னுடைய மைண்ட்ல சிந்தனையில கொண்டு வந்தாங்க. சிந்தனையில கொண்டு வந்து அப்படியே அந்த சிந்தனையின் மூலமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. பார்க்க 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 இவர்களுக்குள்ள ஒரு இச்சை என்பது உள்ள வந்துருச்சு. இருதயத்துக்குள்ள இச்சை என்பது உண்டாக ஆரம்பித்து விட்டது. அது பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு இன்பமும் என்று கண்டு அதன் பிறகுதான் அதை பறிக்கிறாங்க, புசிக்கிறாங்க, தன் புருஷனுக்கும் கொடுக்கிறாங்க. பாவம் என்பது உடனே வராது. சின்ன சின்ன சிந்தனையில போய் சிந்தனையை ஆட்கொண்டு சிந்தனை முழுவதையும் ஆளுகை செய்து இருதயத்தை கரைப்படுத்தி விடும், அவருடைய வாழ்க்கையவே கரைப்படுத்தி விடும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்ம வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். வார்த்தையினால பிழைப்பான். அதனாலதான் உபாகமத்துல 8வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்லப்பா, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்குதான் பிதாக்கள் அறியாதிருந்த மன்னாவினால் போஷித்தார். நன்றாய் கவனிங்க, வனாந்தரத்தில் அலைந்து திரிகிறாங்க. சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் தெரியல. தேவ தூதர்கள் சாப்பிடுகிற மன்னாவை ஆண்டவர் கொடுத்தார். மன்னாவினால் போஷித்தார். எந்த ஒரு சூழ்நிலையுமே இல்லை. இவர்கள் போஷிக்கப்படுவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையுமே இல்லை. சுற்றிலும் வனாந்தரம், ஒரு செடி கூட காணப்பட முடியாது, ஆகார குறைச்சல். அந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் கரம் பிடித்து நடத்தினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து சென்றாலும் அந்த சூழ்நிலையில ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும், அதிசயம் செய்ய முடியும். உங்களுக்காக ஒரு மன்னாவை வைத்திருக்கிறார். இந்த மன்னா எப்படிப்பட்டது? அது ருசியுள்ளது, தேனிட்ட பணியாரம் போன்றது. மோசேயோடு ஆண்டவர் பேசுகிறார், அப்பா காலையில அதிகாலையில எந்திரிக்கணும்பா, வெயில் ஏறங்குள்ள நீங்க எவ்வளவு தேவையான மன்னாவையோ நீங்க அவ்வளவு தேவையான மன்னாவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெயில் ஏறும்போது வெயில் ஏற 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 அது உருகி போகும். அதுக்கப்புறம் பார்த்தா மன்னா கிடைக்காது.
அதனாலதான் பாருங்க, காலையில எந்திரிப்பாங்க, அதிகாலையில எந்திரிப்பாங்க, எப்பொழுது விடியும்னு பார்ப்பாங்க, ஓடி போய் மன்னாக்களை பொறுக்குவாங்க. தாம் குடும்பத்துக்கு தேவையான மன்னாக்களை பொறுக்கி கொண்டு வந்து அதை உருளையில போட்டு இடித்து செஞ்சு அதை சமைப்பார்கள். வெயில் ஏறின உடனே அது கரைந்து போகும். அதுக்கப்புறம் மன்னாவை பார்க்க முடியாது. அதனாலதான் அப்பா சொல்லுகிறார், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். இங்க அதிகாலையில் ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து கேளுங்க, அப்பா உங்க பிள்ளை நான் வந்திருக்கிறேன்ப்பா, நீங்க என்னோட பேசுங்கப்பா, இன்றைக்கு வேண்டிய மன்னாவை எனக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்கும்போது அன்றைக்கு தேவையான மன்னாவை உங்களுக்கு அருளி செய்வார். வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தை அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பெலனாய் மாறும். அந்த வார்த்தை உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார், சத்துவமாய் மாறும். வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனுடைய பாதத்துல சமூகத்துல காத்திருந்து இன்னைக்கு வேண்டிய மன்னாவை எனக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. நீங்க தாகத்தோடு கேட்கும்போது அவர் தம்முடைய மன்னாவினால் வார்த்தையினால் உங்களை போஷிப்பார். இந்த வார்த்தை உள்ள வந்த உடனே பாருங்க, இந்த வார்த்தை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க. அந்த வார்த்தையின் மேல நம்பிக்கையை வைங்க. இந்த வார்த்தையின் மேல நம்பிக்கை வைக்க வைக்க அப்பாவுடைய இருதயம் மகிழ்ச்சியாகும். என் பிள்ளை என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது, என் வார்த்தையை நம்பி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வர வேண்டிய அற்புதங்கள் அத்தனையும் செய்வார். எந்தெந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிறதோ அது பூரா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். தடைகளை நீக்கி அற்புதத்தை செய்கிற தெய்வம் நம்முடைய அப்பா மாறாதவர். அவருடைய வார்த்தை உறுதியா பிடித்து கொள்ளுங்க, அதன்படி செய்ய ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை மதுரமாகும். அதனாலதான் மரியாள் பார்த்து சொன்னாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அந்த வார்த்தை தாங்க, அந்த வார்த்தையை செய்யுங்க, உங்களுக்கு குறைவுகள் நிறைவாகும். அந்த வார்த்தை என்னும் மன்னாவை அதிகாலையில வாஞ்சியோடு உட்கொள்ளுங்கள். உங்களுடைய சரீரம் பலனடையும், உங்களுடைய குடும்பம் பலனடையும், உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற அந்த வார்த்தையின்படி தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி. இந்த வேளையிலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அப்பா உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. வார்த்தை என்னும் மன்னா கிரியை செய்யட்டும்.
குறைவுகள் நிறைவாகட்டும். அற்புதங்களை காணும்படி கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.